அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி நிகழவிருக்கக்கூடிய சந்திர கிரகணத்தின் போது நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் 7ஆம் தேதிக்கு பிறகு அவங்களுக்கு எப்படி அனுகூலமாக இருக்குமா அனுகூலமற்று இருக்குமா அப்படிங்கிற கேள்வி எழும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் 7 சந்திர கிரகணம் நிகழ்கிறது. இது இந்தியாவில் தெரியும் அப்படிங்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் முழு சந்திர கிரகணமாக நிலவுது அப்படிங்கிறதுனாலையும் இதனுடைய சூதக காலம் அப்படிங்கிறது இந்திய மக்களுக்கு செல்லுபடியாகும். இதனால ஜோதிட ரீதியாக பார்த்தோம்னா சில பல மாற்றங்கள் ஏற்படும். ஆன்மீக ரீதியாகவும் நம்ம பல விஷயங்களை வந்து எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம், நாம செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். அந்த வகையில இந்த சந்திர கிரகணத்தின் போது நவ கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய மாற்றம் இது மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்துது. பொதுவாக கிரகணங்கள் அப்படின்னாலே ஒரு விதமான அச்ச உணர்வு மக்கள் மத்தியில ஏற்படும். தோஷங்கள் ஏற்படுமா, என்ன மாதிரியான விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு ஒரு அச்சம் இருக்கும். ஏன்னா கிரகண நேரத்துல பார்த்தோம் அப்படின்னா எதிர்மறையான ஆற்றல்கள் வந்து அதிகபட்சமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறதுனால அதனுடைய தாக்கம் பொதுவாக கிரகண தாக்கம் அப்படிங்கிறது வந்து மக்கள் மத்தியில குழப்பம், மனப்பதட்டம், பயம், பரபரப்பு இந்த மாதிரியான பலதரப்பட்ட விஷயங்களை அது உண்டு பண்ணலாம். ஏன்னா எதிர்மறையான ஆற்றல்கள் நிறைந்திருக்கக்கூடிய நேரம், அது மட்டும் இல்லாமல் தெய்வ சக்தி இல்லாத ஒரு காலம், மேலும் ராகுவினுடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு நேரம். அதனாலேயே இந்த காலம் மிக மிக அமைதியாகவும் எந்த ஒரு செயல்லையும் ஈடுபடாமல் இருக்கிறதும் நல்லது அப்படின்னு ஆன்மீக ரீதியாக சொல்வதுண்டு. அந்த நேரத்துல இந்த மாதிரி அசுப நேரங்கள்ல நவக்கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய மாற்றம் அசுப பலன்களையே பெரும்பாலும் தரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த கிரகண நேரத்துல கிரக நிலையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து சில ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரும், சில ராசிக்கு ரொம்ப ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும், சில ராசிக்கு ஒரு சுமாரான நிலைகள் உருவாகலாம். அந்த வகையில பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகண நேரத்துல உருவாகக்கூடிய கிரக மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது, அவங்களுக்கு அதிர்ஷ்டமா இருக்குமா, துரதிர்ஷ்டமா இருக்குமா, இல்லை சுமாரான நிலைகள்ல இருக்குமா, என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமா இருக்கும் இல்லை சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கிரகண நேரத்துல உருவாகக்கூடிய கிரக மாற்றம் அப்படிங்கிறது வந்து 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் தங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகளை கொண்டிருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்ல தங்களுக்கு சாதகமான நிலைகளையும் உண்டு பண்ணும் அப்படின்றதுனால பெரிய அளவில் நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தில் ஒரு சுதந்திரமான மனநிலையில நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய விருப்பப்படி அனைத்து விஷயங்களும் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வழக்கத்தை விட மிகவும் எளிமையாகவே இந்த காலகட்டத்தில் செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது உடல்நிலையில மட்டும் உங்களுக்கு மேம்பட்டு சிறப்பாகவே இருக்கும். ஏதேனும் பழைய பிரச்சனை இருந்தால் அதற்கு உண்டான தீர்வு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். காதல் வாழ்க்கையில வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கு. தந்தை வழி சொத்துல லாபம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல தங்களுடைய மரியாதை அதிகரிக்கலாம். தங்கள் குழந்தைகளால பெருமையும் அடைவீங்க. எதிர்பார்த்த வெற்றியை பெறுவதற்குண்டான வாய்ப்பும் இருக்கிறதுங்க. இளைஞர்களுக்கு இந்த காலம் ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். அவர்களின் கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கும். தங்களுடைய குடும்பத்தினருடன் புனித யாத்திரையும் செல்வீங்க. தொழில் நிலைமை முன்பை விட சிறப்பாகவே இருக்கும். வேலையில கொடுக்கப்பட்ட இலக்குகளை சரியான நேரத்துல முடிக்கவும் முடியும். அது மட்டும் இல்லாம நிதி விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. எந்த ஒரு ஆவணத்தையும் படிக்காம கையெழுத்திட வேண்டாங்க. அதே போல தொழில் லாபம் அடையக்கூடும். கூட்டு தொழிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உடல்நிலை முன்பை விட நன்றாகவே இருக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு பழைய தகராறு இன்றைய காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு எட்டும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலையும் வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கிறது. மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. இந்த காலம் உங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான ஒரு காலமாகவே இருக்குங்க. கணவன் மனைவி எங்காவது சுற்றுலா சென்று வருவீங்க. குடும்பத்தில் ஏதேனும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம். வேலை மற்றும் தொழில் அடிப்படையில் இன்ற காலம் ஒரு அற்புதமான காலம். அது மட்டும் இல்லாமல் மத செயல்களில் நேரத்தை நீங்கள் அதிகமாக செலவிடுவீங்க. அலுவலகத்தில் அனைவருமே தங்களுடைய வேலையை பாராட்டுவாங்க. காதலில் வெற்றி பெறுவீங்க. கெட்ட செயல்கள் அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருங்க. அதிகப்படியான தன்னம்பிக்கை அப்படிங்கிறதும் உருவாகலாம். அதே மாதிரி காதல் வாழ்க்கையில மகிழ்ச்சியான மாற்றங்களை எதிர்கொள்வீங்க. திருமணமாகாதவர்களுக்கு பொருத்தமான உறவுகள் அமையலாம். மாணவர்களுக்கு நேரம் சரியில்லை அப்படின்றதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அசையா சொத்துக்களான நிலம் மற்றும் சொத்துக்கள்ல லாபம் அடைய வாய்ப்புகள் இருக்கு. அரசு திட்டங்களின் முழு பலன்களையும் பெறுவீங்க. வேலையில நல்லது நடக்க வாய்ப்புகள் இருக்கு. தொழில பெரிய வெற்றியும் கிடைக்க பெறுவீங்க. உடல்நிலை முன்பை விட நன்றாகவே இருக்கும். அதே சமயம் காதல் வாழ்க்கையில தோல்வியை சந்திக்கவும் நேரிடலாம். யாரோ ஒருவரினுடைய வார்த்தைகளால் மனம் கலக்கமோ அடையலாம். அதே போல் இந்த காலம் ஒரு கலவையான நிலையை ஏற்படுத்துங்க. அதே சமயம் காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. மன அமைதி நிலவக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டங்க.
உங்களுக்கு வந்து கூட்டாண்மை அடிப்படையில் வந்து வருமானத்தை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் தங்களுடைய வசதிகள் பலன்களையும் அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுக்கு எதிர்பார்த்ததை விட அதிக பலன்களை கொடுக்க பெறப்போகிறது இந்த காலகட்டம். புதிய வாகனங்களை வாங்கி குவிப்பீங்க. புதிய ஆடை அணிகலன்கள் வந்து சேரலாம். நல்ல செய்திகள் காதுல கேட்டுக்கொண்டே இருக்கும். வேலை மாற்றத்திற்கு முயற்சிக்கிறவங்க வெற்றி பெறுவீங்க. காசு பணம் புழக்கத்துல அதிகரிக்கும். சமூகத்துல மதிப்பு மரியாதையும் உயரும். புதிய பொறுப்புகள், தலைமை பதவி ஆகியவை தங்களை வந்து சேருங்க. எதிரிகளும் தங்களிடம் சரணடைவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த காலம் ஒரு அதிர்ஷ்டமான நேரத்தை தொடங்குகிறது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு மகிழ்ச்சியான சில செய்திகள் கிடைக்க பெறுவீங்க. நீங்க வீட்டில் அப்படி இல்லைன்னா வேலையிலையோ சில மாற்றங்களை செய்ய விரும்புறீங்கன்னா அதிர்ஷ்டம் தங்களை நிச்சயம் ஆதரிக்கும். தங்களுடைய எதிரிகள் விரும்பினாலும் தங்களுக்கு தீங்கு செய்யவே முடியாது. முன்னெச்சரிக்கையாக உங்களுடைய உடல்நலனை கவனித்துக் கொள்ளுங்க. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களிடம் உதவி கேட்டு தொடர்பு கொள்வாங்க. தங்களின் உத்தரவு கட்டுப்பட்டு நிலை பலருக்கும் ஏற்படலாம். நல்லதை செய்தால் நண்பர்களும் உறவினர்களும் தங்கள் பின்னாடியே ஓடி வருவாங்க. புதிய அதிர்ஷ்டம் பின் தொடர்வதால எந்த இலக்கையும் எளிதாகவே அடைய முடியும். முயற்சிகள் அனைத்துமே தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். அதே சமயம் ஓரளவுக்கு நல்ல நன்மைகளும் அனுகூலங்களையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய எந்த ஒரு முயற்சிகளுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுங்க. இருப்பினும் எந்த ஒரு விஷயத்தையும் கவனமுடன் கையாள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை, தைரியம் சற்று அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறவும் ஆரம்பிச்சிடும். நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் எந்த ஒரு வகையிலையும் மற்றவர்களின் மனதை நோகடிக்க கூடாது அப்படின்ற கருத்துல நீங்க உறுதியாகவே இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க. தங்களுடைய வேலைகளை காட்டிலும் மற்றவர்களின் தேவையை நிறைவேற வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. அவர்களின் விருப்பங்கள் நிறைவேற வேண்டும் அப்படின்ற கருத்துல உறுதியாகவும் இருப்பவீங்க அப்படின்னு சொல்லலாம். காதல் வாழ்க்கையில இனிமையான சம்பவங்கள் நிறைந்திருக்கும். தங்களுடைய காதல் துணை தங்கள் மீது அளவு கடந்த அன்பை வெளிப்படுத்துவாங்க. உங்களுடைய உறவை பலப்படுத்தும் சில நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் நடக்கலாம். தங்களுடைய விருப்பங்களை புரிந்து தங்களுக்கான ஒரு சிறப்பு பரிசு தங்களுடைய காதல் துணை வாங்கி வைத்திருப்பாங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் தொழில் வாழ்க்கையில பல்வேறு திருப்பங்கள் நிறைந்திருக்குங்க. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். குடும்ப உறவுகளை பிரிந்திருக்க வேண்டிய சூழல் பலருக்கும் இருக்கலாம். வெளிநாடு செல்வதா உள்நாட்டுல தங்குவதா என ஆழ்ந்து சிந்தித்து முடிவு பண்ணுங்க.
நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு தங்களுடைய எதிர்காலத்தை மனதில் வைத்து எடுக்கிறது ரொம்ப நல்லது. நிதி நிலையில பெரிய பிரச்சனைகள் இருக்காது. செலவுக்கு அதிகமாகவே வருமானமும் இருக்கும். குடும்பத்தின் நிதி நெருக்கடிகள் குறையும். கடன் பிரச்சனைகளும் தீர ஆரம்பிச்சிடும். புதிய தொழில் தொடங்க விரும்பக்கூடிய நபர்கள் அது தொடர்பான முடிவுகளை சிந்தித்து எடுக்கிறது நல்லது. காலம் தாழ்த்துவதில் பயன் இல்லை அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல் நலன்லையும் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் வந்து எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக வாய்ப்புகள் வந்து சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் இந்த நேரத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுங்க.